அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளி செய்த சூத்திர ஞானம் என்கிற ஞான நூல் தொகுப்பிலே இருந்து நல்ல ஆழ்ந்த கருத்துக்கள் பொதிந்த ஞானப்பாடல்களை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். ஏற என்றால் வெகு கடினம் ஏற ஒட்டாது, இடுக்கான மலை கரடு வழுக்கல் மெத்த. கூரை என்றால் எள்ளளவும் தப்போ இல்லை, குறிப்பறிந்து கொண்டவருக்கு லெகுவாய்க் காணும். தேர என்றால் தன்னை அறிய வழியும் தோணும், சிவசுரூபம் அருளாக கண்ணில் காணும். நேர என்றால் இருள்தனிலே விளக்கும் காணும், நேர்ந்தாக்கால் அருள் பொருளாய் நிலைக்கும் தானே. வாசியிலே ஏறு, சுழுமுனை மையத்திலே இருந்து மனத்தால் மேலே ஏறு என்று அகத்தியர் சொல்லிவிட்டார். நான் எளிதாக வாசியிலே ஏறு என்று சொல்லிவிட்ட காரணத்தால் இது சுலபம் என்று கருதிவிட வேண்டாம். ஏறுவது மிகவும் கடினமான காரியம். அத்தனை சுலபத்திலே மனமானது சுழுமுனை மையத்திலே ஒடுங்கிவிடாது. அப்படியே சுழுமுனை மையத்திலே ஒடுங்கினாலும் கூட சில வினாடிகளுக்குள்ளாக அது அங்கிருந்து நீங்கிவிடும். மறுபடியும் புலன்கள் வழியாக மனம் புரண்டு வெளியே ஓடிக்கொண்டேதான் இருக்கும். மிகவும் சிக்கலான ஒரு யோக பயிற்சி தான் இது. இடைவிடாது செய்யக்கூடிய பயிற்சியின் காரணமாக மெல்ல மெல்ல மனம் நம் வழிக்கு வர ஆரம்பிக்கும். இடுக்கான மலைக்கரடு வழுக்கல் நிறைந்த மலையிலே ஏறிச் சென்று சிகரத்தை தொடுவது எத்தனை கடினமான காரியமோ அதைவிட கடினமான காரியம் என்பது இந்த யோக பயிற்சியிலே வெற்றி காண்பது என்பது. சாதாரணமாக இதை சொல்லிவிட முடியாது. நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளிலே எள்ளளவு கூட தவறு இல்லை. ஏனென்றால் இத்தனை பெரிய யோக வெற்றியை அத்தனை சுலபத்திலே நாங்கள் பெற்றுவிடவில்லை. மிகவும் கடினமான பயிற்சிகளை மேற்கொண்டு இடைவிடாது செய்திருந்த பயிற்சிகளாலும் உத்தம குருமார்களின் வழிகாட்டுதல்களாலுமே இவற்றை நம்மால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஏதோ சில வார்த்தைகளால் இதை சொல்லிவிட்ட காரணத்தால் இது சுலபம், இதை சாதித்து விடலாம் என்று எவரும் கருதிவிடாதீர்கள். கர்மவினைகள் அனுசரிப்பதற்கு ஏற்பே உங்களுக்கு வெற்றி அல்லது தோல்வி என்பது கிடைக்கும். ஆனாலும் கூட இடைவிடாது யோக பயிற்சியில் ஈடுபடக்கூடிய யோக சாதகன் தன்னுடைய குருவின் ஆசியால் நிச்சயமாக இந்த கர்மவினை என்கிற கடுமையான சோதனையிலே இருந்து மீண்டு வந்துவிட முடியும். குறிப்பை தெரிந்து கொண்டு விட்டால் இந்த பயிற்சி இலகுவான பயிற்சியாக உங்களுக்கு தோன்றும். குறிப்பை புரிந்து கொள்ளாவிட்டால் இந்த பயிற்சி கடினமான ஒன்றாக உங்களுக்கு தோன்றும். தன்னை அறியக்கூடிய வழி என்பது உங்களுக்கு இந்த யோக பயிற்சியிலே கிடைத்துவிடும். சிவஸ்வரூபம் என்று அழைக்கப்பட்ட ஜீவனுடைய உண்மையான தோற்றம் என்பது உங்களுடைய கண்களிலே காணும்படியாக இருக்கும். உங்கள் உயிரை நீங்கள் உங்கள் கண்களாலேயே பார்க்க முடியும்.
இருளாக இருக்கிறது நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கை மாய இருளாக இருக்கிறது. இந்த மாய இருளுக்குள்ளே வெளிச்சத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கிறோம். அந்த வெளிச்சம் என்பது ஞானத்தீயால் ஏற்படுகிறது. அப்பொழுது மாத்திரமே உங்களுக்கு அருள் என்பது கிடைக்கும். அந்த அருள் என்பதும் உங்கள் கையிலே இருக்கக்கூடிய உள்ளங்கை நெல்லிக்கனி என்று சொல்லக்கூடிய அளவிலே கையிலே கிடைத்த பொருளைப் போல உண்மையானதாக இருக்கும். சரியான ஞானத்தை அடைய வேண்டும் என்றால் இடைவிடாத பயிற்சி மட்டுமே முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இதை குறிப்பாக அறிந்து தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். குறிப்பு என்பது எது? தலை, கழுத்து, உடல் நிமிர்ந்து நேராக அமர்வது, மனதை அண்ணாக்கு பாதை வழியாக மேல் நோக்கி செலுத்துவது, சந்திரகளை உயர்ந்திருக்கும்படியாகவும் சூரியகளை தாழ்ந்திருக்கும்படியாகவும் அமர்ந்திருந்து பயிற்சி செய்வது, உத்தம சத்குருமார்களிடத்தில் இடையறாது பிரார்த்தனை செய்து அவர்களுடைய ஆசியையும் அருளையும் பெற முயற்சி செய்வது. துன்பமாக இருக்கிறது என்பதற்காக பயிற்சிகளை விட்டுவிடாமல் எத்தனை துன்பங்கள் வந்த போதிலும் மன உறுதியோடு எதிர்கொண்டு பயிற்சியிலே முனைப்பை காட்டுவது. இவற்றையெல்லாம் சரியாக செய்துவிட்டால் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு கிடைத்தே தீரும். இதைத்தான் இத்திருப்பாடலிலே அகத்திய மாமுனிவர் அறிவிக்கிறார். தான் என்ற சுழுமுனையை அருளால் கண்டோர் சாதி குலம் வரம்பு அற்று தானே தானாய் ஊன் என்ற சுவைபோகம் ஒழித்துவிட்டு உயிர் வரவும் காரணம் போல் ஒடுங்கி நின்று நான் என்ற சொல்லற்று அறிவில் உற்று நான் மறைக்கும் எட்டாத பொருளோடு ஒத்து வானென்ற மதிப்பாலை திறந்து கொண்டு வாழ்ந்திருப்பார் எந்நாளும் மாயார்தானே. சுழுமுனை மையத்தை அருளால் மட்டுமே காண முடியும் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். அருள் யாருடைய அருள்? பராபரத்தின் அருள் இல்லாமல் பராபரத்தை நம்மால் காண முடியாது. பராபரம் விரும்பினால் மாத்திரமே நாம் பராபரத்தை காண முடியும். உத்தம சத்குருமார்கள் எவர் மீது இரக்கம் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே ஆசி வழங்குவார்கள். அவர்கள் ஆசி வழங்குவதற்கு தகுதியானவர்களாக நம்மை மாற்றிக்கொள்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். சாதி, குலம், மதம் இப்படிப்பட்ட சழக்குகளிலே சிக்கிக்கொள்ளாமல் மனிதம் பேணி வாழ பழக வேண்டும். உடல் சார்ந்திருக்கக்கூடிய உணவு, உறக்கம், போகம் முதலாகிய விடயங்களுக்குள்ளாக மனம் சலித்து விடாதபடியாக தடுத்து நிறுத்தி காப்பாற்ற வேண்டும். உடல் முழுவதும் பரவிக்கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு என்பது உயிர் சக்தி. அந்த உயிர் சக்தி என்பது உடல் முழுவதும் பரவி கிடக்கின்ற காரணத்தால் அதனால் எதையும் அறிந்து கொள்ள முடியாது. பரவி கிடந்த ஜீவசக்தியாகிய வாயு எப்போது சுழுமுனை மையத்திலே ஒடுக்கம் பெறுகிறதோ அப்பொழுது மாத்திரமே நான் என்கிற உணர்வற்று நம்மால் வாழ முடியும். நான் என்பது அகங்காரம். அகங்காரம் என்பது அற்றுப்போகக்கூடிய நிலை எப்போது வரும்? சுழுமுனை மையத்திலே மனம் ஒடுங்கும் போது மட்டுமே வரும்.
நான் இன்னார் என்பதை புரிந்து கொண்டு விட்டால் புறத்திலே சென்று மனம் சலிக்க ஆரம்பிக்கும். நான் என்கிற உணர்வை கொடுப்பது அகங்காரம் என்கிற மனத்தின் கூறாகும். அகங்கார மனத்தின் கூறு என்பது சுழுமுனை மையத்திலே ஒடுங்கிய பிறகு நான் என்கிற நிலை அங்கே இல்லாது போய்விடுகிறது. சரியாக இந்த யோக பயிற்சியை வெல்ல வேண்டும் என்றால் நான்கு மறைகளால், அதாவது இருக்கு, யசூர், சாமம், அதர்வனம் என்று அழைக்கப்பட்ட நான்கு வேதங்களாலும் விளக்கப்பட முடியாத பராபரம் குறித்தான பொருளை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஆகாயம் என்று அழைக்கப்பட்ட சிரத்தின் உள்ளே இருந்து அமிர்தத்தை இறக்கி உண்ண வேண்டும். சந்திரகலையை சரியாக பயன்படுத்தி சுழுமுனை கதவத்தை திறந்து சிரத்தின் உள்ளே இருந்து இறக்கி உண்ணக்கூடிய காரணத்தால் அந்த அமிர்தத்திற்கு மதிப்பால் என்று பெயர். அந்த மதிப்பாலை இறக்கி உண்ண வேண்டும். அப்படி உண்டுவிட்ட ஒருவர் எந்த நாளும் மரணமடைய மாட்டார். வாழ்ந்திருப்பார்கள். வாழ்ந்திருப்பார் என்னாலும் மாயார்தானே. எப்போதும் அவர்களுக்கு மரணமில்லை. இதை சரியாக அடைய வேண்டும் என்றால் முதலிலே தன்னை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். மனம் சார்ந்திருக்கக்கூடிய தேவையற்ற சமயச் சழக்குகளை விட்டொழிக்க வேண்டும். சாதி, மதம், இனம், மொழி, தேசம், வர்க்கம் என்று அழைக்கப்பட்ட வேதாவேதங்கள் எதுவும் மனதிற்குள்ளே புகுந்து விடாதபடியாக பக்குவமாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மாத்திரமே யோக சித்தி என்பது கிடைக்கும். இதை அகத்தியர் தன்னுடைய அனுபவத்தின் வாயிலாக உணர்ந்து சொல்லியிருப்பதாக இங்கே உரைக்கிறார். மாயாமல் இருக்க என்றால் மதிப்பால் வேணும். மற்ற மற்ற முறைகளெல்லாம் மறு உண்டாக்கும். ஆயாமல் வேதாந்த நூல்கள் தன்னை அறிந்துணர்ந்து பிரம்மச்சுழி ஏறு ஏறு. காயான கற்பங்கள் அனந்தம் கோடி கட்டினார் நூல்தோறும் கரையே இல்லை. வாயாலே வாய்ச்சமர்த்து பேசும் மாந்தர் வருவதுவும் போவதுவும் வகை காணாரே. இறந்து விடாமல் இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா? உங்களுக்கு மரணத்தை தவிர்க்க வேண்டும் அல்லது தள்ளி போட வேண்டும் என்கிற நோக்கம் இருக்கிறதா? ஒருவேளை இறந்தாலும் கூட மறுபிறவி எடுத்துவிடக் கூடாது என்கிற நோக்கம் இருக்கிறதா? அப்படி என்றால் நீங்கள் மதிப்பால் உண்டே தீர வேண்டும். மதிப்பால் என்பது சந்திரகலையை கொண்டு சுழுமுனை மையத்தில் நடத்தக்கூடிய அந்த பயிற்சியின் காரணமாக சிரத்தின் உள்ளே இருந்து இறங்கி வரக்கூடிய அமிர்தம் என்கிற அமிர்தப்பால், அந்த பாலுக்கு மதிப்பால் என்று பெயர். இதை அருந்தியவர்களுக்கு மட்டும்தான் மரணமில்லா பெருநிலை கிடைக்குமே அல்லாது மற்றவர்களுக்கு கிடைக்காது. மற்ற மற்ற முறைகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றனவே என்று நம் உள்ளே கேள்விகள் எழத்தான் செய்யும். எத்தனையோ விதமான யோக முறைகள் இருக்கின்றன. இவை எல்லாவற்றையுமே சித்தர்கள் தானே சொன்னார்கள், அவர்கள் பயின்ற முறைகள் தானே. அப்படி இருக்கும்போது அந்த முறைகளை எல்லாம் தவறானவை என்றும் அவற்றை பயிலக்கூடாது என்றும் சொல்லுவதற்கு என்ன காரணம் என்கிற கேள்வி நமக்குள்ளே வரக்கூடும். இந்த கேள்வி நமக்கு வரும் என்பதற்காகவே அகத்தியர் இங்கே தெளிவான பதிலை சொல்லிவிட்டார். மதிப்பால் உண்ணக்கூடிய சந்திரகலை சூரியகலையை சுழுமுனை மையத்திலே இணைத்து செய்யக்கூடிய வாசிப்பயிற்சி மட்டும்தான் உங்களுக்கு பிறவா பெருநிலையை கொடுக்கும். மற்ற மற்ற முறைகள் எல்லாம் உங்களுக்கு தீம்பைத்தான் கொடுக்கும், அவை உங்களுக்கு வெற்றியை கொடுக்க மாட்டா என்று குறிப்பிடுகிறார். இவையெல்லாம் சித்தர் பெருமக்கள் முயன்று பார்த்து பலவிதமான முயற்சிகளை செய்து பார்த்தபோது அவர்கள் கண்டுபிடித்த பயிற்சி முறைகளாக இருக்கக்கூடும்.
வெற்றி பெற்ற பயிற்சி முறையை மட்டுமே வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் முயன்று பார்த்த எல்லா பயிற்சி முறைகளையும் சுமந்து தெரியாதீர்கள் என்று அகத்தியர் இங்கே அறிவுரை சொல்கிறார். இது உண்மைதான். ஆரம்ப காலத்திலே விமானத்தை கண்டுபிடிப்பதற்காக ரைட் பிரதர்ஸ் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் பலவிதமான முயற்சிகளை செய்தார்கள். அதற்கு முன்பு பறவைகள் பறப்பதைப் போல தாங்களும் பறக்க வேண்டும் என்று கருதி கைகளிலே உடல் முழுவதும் இறக்கைகளை, மற்ற விலங்குகளுடைய பறவைகளுடைய இறக்கைகளை எல்லாம் உடலிலே கட்டிக்கொண்டு மலையிலே இருந்து குறித்து மாண்டுபட்டு போனவர்கள் ஏராளம். ரைட் பிரதர்ஸ் விமானத்தை கண்டுபிடிப்பதற்காக எண்ணற்ற முயற்சிகளை செய்து அவர்கள் கண்டுபிடித்த ஆரம்ப கட்ட விமானத்தை இப்போது நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோமா என்றால் இல்லை. அதி நுட்பங்கள் நிறைந்த விமானங்கள் தயாரிக்கப்பட்டு இப்போது பறந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் சித்தர் பெருமக்கள் வாழ்ந்திருந்த காலத்தில் இவற்றுக்கெல்லாம் மேலான விமானங்களை பயன்படுத்தியிருக்கிறார்கள். புஷ்பக விமானம், முத்து விமானம், ரத்தன விமானம், மாணிக்க விமானம் என்றெல்லாம் பலவிதமான விமானங்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். மனிதர்கள் இன்னமும் கண்டுபிடிக்காத பல அதிசய விடயங்களை எல்லாம் சித்தர்கள் கண்டுபிடித்தார்கள். ஒரு பொருள் ஆரம்பத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட தன்மையிலேயே இருப்பதில்லை. மாற்றி மாற்றி பலவிதமான கண்டுபிடிப்புகள் செய்யப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அப்படி சித்தர் பெருமக்கள் தங்களுடைய யோக பயிற்சியிலே பலவிதமான பயிற்சிகளை முயன்று பார்த்தார்கள். ஆனால் அவையெல்லாம் வெற்றியை தரக்கூடியவை அல்ல. சந்திரகலை சூரியகலையை சுழுமுனை மையத்தில் இணைத்துச் செய்யக்கூடிய வாசிப்பயிற்சி மட்டுமே வெற்றியை தரும் என்பதை சொல்லியான பிறகும் சித்தர்கள் சொல்லிய பயிற்சிகள் தான் இவை, இவற்றையெல்லாம் பயின்றால்தான் என்ன என்கிற முனைப்போடு செல்லக்கூடியவர்கள் தோல்வியை தழுவுவார்கள் என்று அகத்தியர் இங்கே உறுதிபடச் சொல்லுகிறார். மற்ற மற்ற முறைகளெல்லாம் மறு உண்டாக்கும், உங்களுக்கு அது தீம்பைத்தான் கொடுக்கும் என்று சொல்லுகிறார். ஆயாமல் வேதாந்த நூல்கள் தன்னை அறிந்து உணர்ந்து பிரம்மச்சொலி ஏறு ஏறு என்று குறிப்பிடுகிறார். வேதம் வேதாந்தம் என்று அழைக்கப்பட்டவற்றை விவரிக்கக்கூடிய நூல்களை எல்லாம் படித்து பார்த்து அதிலே உள்ளீடாக இருக்கக்கூடிய சூட்சுமத்தை மட்டும் தெரிந்து கொண்டு விட்டீர்கள் என்றால் அங்கே சொல்லியிருக்கக்கூடிய சூட்சுமம் என்பது பிரம்மச்சுழி என்று அழைக்கப்பட்ட சுழுமுனை கதவத்தை திறந்து பயணிக்க வேண்டும் என்பதாகத்தான் இருக்கும். வேறு ஏதும் அங்கே இருக்காது. இதை சரியாக தெரிந்து கொண்டு சுழுமுனை மையத்திலே மனத்தை ஏற்றி பயிற்சி செய்ய பழகுங்கள். காயகற்பங்கள் அனந்தம் கூடி இந்த உலகத்திலே சித்தர்கள் உண்டு பார்த்து சொல்லியிருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் பயன்படுத்துவதால் மரணத்தை தவிர்க்க முடியாது. ஏனென்றால் அவை உடலை பலப்படுத்துவதற்கு மட்டுமே பயன்படும். வாசிகற்பம் என்று அழைக்கப்படக்கூடிய வாசியை கொண்டு செய்யக்கூடிய பயிற்சி மட்டுமே மரணமில்லா பெருவாழ்வை உங்களுக்கு கொடுக்கும் என்று உறுதிபடச் சொல்லுகிறார். பல நூல்களில் இதை பற்றியதாக எல்லோரும் சொல்லி வைத்திருக்கிறார்கள். நானும் கூட என்னுடைய நூல்களிலே எல்லாம் இப்படிப்பட்ட காயகற்பங்களை பற்றியும் பலவிதமான முறைகளை பற்றியும் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அவற்றையெல்லாம் செய்து பார்த்து நாங்கள் வெற்றி காணவில்லை. இறுதியாக நாங்கள் வெற்றியை கண்டுபிடித்ததற்கு பயன்பட்ட வாசிப்பயிற்சி மட்டுமே உறுதியானது என்பதை இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனவே முன்பு நாங்கள் சொல்லியிருந்த மற்ற விடயங்களை எல்லாம் விட்டுவிடுங்கள், இதை மட்டும் பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அகத்தியர் தெளிவை நமக்கு தருவதற்கு முயற்சி செய்கிறார். வாய் வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்காதீர்கள். வாய்ச்சமர்த்து பேசக்கூடிய மனிதர்களோடு சேராதீர்கள். அவர்களை ஒதுங்கி நில்லுங்கள். உண்மையான கருத்தை புரிந்து கொண்டு சரியான பாதையிலே பயணித்து வெற்றியாளர்களாக மாறுங்கள் என்று அகத்தியர் சுட்டி காட்டுகிறார்.
காணாமல் இருந்ததனால் பலன்தான் என்ன? கர்மவினைக்கு ஈடாக கணக்கதாச்சு. தோணாமற் போனதென்ன மாந்தர்கையா துடுக்கான விஷப்பாம்பை சுடாததாலே. பூணாமல் இருந்து கொண்டு மாயம் தள்ளி புருவநடு தமர் வழியே பூண்டு தேறு. நாணாமல் ஓடும் தீவினைகள் எல்லாம் நல்வினையும் தீவினையும் நாசமாச்சே. பிறப்பு இறப்பு என்பது மாறி மாறி ஏற்படுவதற்கு காரணம் நல்வினை மற்றும் தீவினைதான். நீங்கள் நல்லதை செய்தாலும் பிறந்தாக வேண்டும், தீயதை செய்தாலும் பிறந்தாக வேண்டும். எது செய்தாலும் அதை நான் செய்கிறேன் என்கிற எண்ணம் இல்லாது செய்யுங்கள். பராபரம் என்கிற உணர்வை மாத்திரம் மனத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவருக்கு ஒரு பொருளை கொடுக்கும் போதும் பராபரம் பராபரத்தை பராபரத்திற்கு கொடுத்தது என்று கருதுங்கள். சிவன் சிவனை சிவனுக்கு கொடுத்தான் என்று கருதுங்கள். அப்போது உங்களை கர்ம வினைகள் பாதிக்காது. ஏதோ சில உதவிகளை சிலருக்கு செய்துவிட்டு நான் புண்ணியம் சேர்த்து விட்டேன் என்று கருதிவிட்டாலே அடுத்த பிறவிக்கு நீங்கள் வித்திடுகிறீர்கள் என்பது பொருள். இந்த பிறவியிலே புண்ணியமும் செய்யாதீர்கள், பாவமும் செய்யாதீர்கள். இந்த இரண்டையும் செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு மறுபிறவி ஏற்பட்டே தீரும். இதை கவனத்திலே கொண்டு இந்த இப்பிறவியிலேயே நல்வினை தீவினை ஆகிய இந்த இரண்டையும் அனுபவித்து தொலைத்து விடுங்கள். அதற்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி என்ன? புருவநடு தமர் வழியே வாசியை கொண்டு செய்யக்கூடிய வாசி பயிற்சி மட்டும்தான். வேறு எந்த வகையிலும் உங்களுக்கு அது உதவாது. கர்மவினைகள் என்பவை விஷப்பாம்புகளாக உங்கள் கால்களை சுற்றி கொண்டிருக்கின்றன. அந்த பாம்புகளை எல்லாம் நீங்கள் கொன்றாக வேண்டும். அப்படி கொல்லாவிட்டால் உங்களுக்கு கர்மவினைகள் இந்த பிறவிலேயும் மறுபடியும் ஏறிக்கொண்டே செல்வதை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த உண்மைகளை எல்லாம் நாங்கள் சொன்னாலும் கூட யோசித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். உண்மையான தத்துவத்தை புரிந்து கொள்வதற்கு தாமதம் காட்டுகிறீர்கள். இதன் காரணமாக உங்களுக்கு கர்மவினைகள் மேலும் மேலும் அதிகரிக்குமே அல்லாது வெற்றிக்கான பாதையும் அதன் கதவும் திறக்கவே திறக்காது. நல்வினை தீவினைகளை நாசமாக்குவதற்கு நடுத்தமர் வழியாக மனத்தை செலுத்தி சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்தி ஜீவனை சென்றடைய வேண்டும் என்கிற முனைப்பு குறையாமல் இருப்பதுதான் உங்களுக்கு உதவியாக இருக்கும். சித்தர் பெருமக்கள், ஞானிகள், மகான்கள் சொல்லிக் கொடுத்த சூத்திரங்களை மறந்து விடாதபடியாக பல பல ஆராய்ச்சிகளை செய்து பல பல விடயங்களை சித்தர்கள் செய்திருந்தாலும் கூட அவர்கள் வெற்றிக்கு இதுதான் என்று சொல்லியிருந்த வாசிப்பயிற்சியை தவிர்த்து உங்களுக்கு மோட்சத்திற்கு வேறு வழி இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று அகத்தியர் இங்கே மறுபடியும் வலியுறுத்தி சொல்லுகிறார். உண்மையை புரிந்து சரியான பாதையிலே பயணித்து கர்மவினைகள் நீங்கி நாமும் மரணமில்லா பெருவாழ்வை பெறுவோம் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.